ஏன்னா அதே போல் மனுநீதி சோழன் இவர் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே ஒரு நீதிக்கு ஒரு அவர் தான் வந்து மிகப்பெரியவர். அவருடைய கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு வாட்டி நினைவுபடுத்துகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, உலக பிரசித்தி பெற்ற ஆழித்தேர் வீதி வலம் வரும் ஸ்தலம். இந்த தெரு வழியாக தான் சுவாமி வீதி வலம் போவோம். அப்படி நிறைய ஏகப்பட்ட விஷயங்கள், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான சிறப்புகள் இந்த கோயிலை சுற்றி எழுதியிருக்காங்க. அதை தாண்டியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே, அதுதான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த எந்த குளத்துலையும் நடுவுலையும் இப்படி ஒரு சுவாமி ஒரு கோயில் இருக்காது. உலகத்திலேயே திருக்குளத்தின் நடுவில் யோகாம்பாள் சமேத நாகநாத சுவாமி சிவாலயம் அமையப்பட்ட ஸ்தலம். இந்த கீழே இருக்கிறதுக்கு அங்கே பின்னாடி இருக்கு இல்லையா, அந்த குளம் தான். அந்த குளத்துக்கு நடுவில் இருக்கிற கோயில் தான். இங்கேருந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு கிட்டக்க இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதை இதனுடைய அகலமும் உயரமும் சாரி உயர ஆழமும் ரொம்ப அதிகம். உண்மையிலே இப்படி ஒரு திருக்கோயிலை பார்க்க வந்திருக்கிறோம். இங்கே ஆரம்பித்து அங்கே முடியுது. அதே போல் மனுநீதி சோழன், அதை கதையை சொன்னேன் இல்லையா, தேர்கால் ஒரு